அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காணொலியில் வேர்ச்சொல் ஆய்வாளரும் வரலாற்று ஆய்வாளருமான மசோ.விக்டர் அவர்கள் எழுதிய எபிரேயத்தின் தாய்மொழி தமிழே அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கிற சில செய்திகளை பார்க்கலாம். காணொலியை முழுசாக பாருங்க. பொதுவாக வரலாற்றுடைய உண்மைத்தன்மையை நம்ம இரண்டு சான்றுகள் மூலம் நிறுவலாம். ஒன்று தொல்லியல் சான்று, அகழாராய்ச்சிகள் செய்து கிடைக்கிற அந்த சான்று. இரண்டாவது இலக்கிய அல்லது வேர்ச்சொல் சான்றை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த புத்தகத்தில் ஆசிரியர் எபிரேயத்தின் தாய்மொழி மட்டும் இல்லை, உலகத்தின் முதன்மொழியே தமிழ் தான் அப்படிங்கிறத இலக்கிய சான்றுகள் மூலமாகவும் வேர்ச்சொல் சான்றுகள் மூலமாகவும் நமக்கு நிறுவுறாரு. ஒரு சில இடங்களில் அகழ்வாராய்ச்சி தரவுகளையும் ஆசிரியர் முன்வைக்கிறாரு. எப்படி எபிரேய மொழியுடைய தாய்மொழி தமிழ் அப்படிங்கிறத ஆசிரியர் நிறுவுறாருன்னா, முதல்ல கிறிஸ்தவர்களுடைய புனித நூலான விவிலியம் அல்லது பைபிள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நூலில் இருக்கிற சில சம்பவங்களையும் சில கதைகளையும் வச்சு ஆசிரியர் தன்னுடைய கருத்தை நிறுவுறாரு. விவிலியத்தின்படி ஆதாமும் ஏவாளும் தான் உலகின் முதல் மனிதர்கள். ஆனால் அந்த ஆதாம் எந்த நாட்டில் வாழ்ந்தான் அப்படின்னு விவிலியம் வந்து விளக்கி சொல்லவே இல்லை. ஆனால் ஆசிரியர் மசோ.விக்டர் அவர்கள் ஆதாம் வாழ்ந்தது புவியியல் சூழல் படி குமரிக்கண்டத்தில் தான் அப்படின்னு அடித்து சொல்கிறாரு. இதற்கு சான்றாக இலங்கையில் இருக்கிற ஆதாம்னு பெயர் கொண்ட அந்த மலையையும் ஆதாமின் காலடின்னு பதிவாயிருக்கிற அந்த இடத்தையும் குறிப்பிடுறாரு ஆசிரியர். அதே போல் முதல் மனிதன் ஆதாம் என்ன மொழி பேசினா அப்படிங்கிறதும் விவிலியத்தில் வந்து சொல்லப்படவே இல்லை. அதனால் ஆதாம் பேசினது தமிழ் மொழி தான் அப்படின்னு அடித்து சொல்கிறாரு ஆசிரியர். இதற்கிடையில் எபிரேய மொழி மற்றும் தமிழ் மொழியின் வயதை நம்ம கணக்கிட்டோம்னா தொல்லியல் சான்றுகளின் அடிப்படையில் தமிழ் மொழியின் பழமை பதினோராயிரம் ஆண்டுகள். அதே நேரம் எபிரேய மொழியுடைய வயது அப்படிங்கிறது வெறும் மூவாயிரம் ஆண்டுகள் மட்டும்தான். இது தமிழ் மொழியிலிருந்து தான் எபிரேய மொழி தோன்றி இருக்கலாம் அப்படின்ற கூற்றை நிறுவுறதுக்கு ஒரு அடிப்படை முதல் ஆதாரமாக நம்ம எடுத்துக்கலாம். சரி, எதுக்காக நம்ம எபிரேய மொழியோடைய தொன்மையை வந்து தமிழ்ல இருந்து தேடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஜெர்மானிய மொழி, பிரெஞ்சு மொழி, ஆங்கில மொழி மாதிரியான பிரபலமான உலக மொழிகளுடைய தாய்மொழியாக எபிரேய மொழியும் ஃபோனீசிய மொழியும் அக்காடிய மொழியும் கனானியம் மற்றும் பாபிலோனிய மொழிகள் இருந்திருக்கு. ஆனால் அந்த மொழிகளின் தாய்மொழியே தமிழ் தான் அப்படிங்கிறத நிறுவுறதுக்கு தான் ஆசிரியர் இந்த பெரும் முயற்சி எடுத்திருக்காரு. நம்ம பார்த்த அந்த நான்கு ஐந்து மொழிகள் எல்லாமே மத்திய தரைக்கடலில் வந்து பேசப்பட்ட மொழிகள் தான். இன்றைக்கி இருக்கிற மிடில் ஈஸ்ட், அதாவது ஈரான், ஈராக், இஸ்ரேல், பாலஸ்தீன் பகுதிகளை உள்ளடக்கிய அந்த பகுதிகளில் பேசப்பட்ட மொழிகள். ஆசிரியர் எப்படி ஆதாம் ஒரு தமிழனாக இருந்திருக்க தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரி விவிலியத்தில் குறிப்பிட்டிருக்கிற இன்னொரு நபருடைய ஒரு கதையையும் எடுத்து அவரும் தமிழனாக இருக்க தான் வாய்ப்பு அதிகம், அவர் வாழ்ந்த நிலமும் குமரிக்கண்டம் தான் அப்படின்னு நிறுவுறாரு. அவர் யாருன்னு பார்த்தோம்னா நோவா அப்படிங்கிறவர் தான். நோவாவுடைய கதை பைபிள் படித்த கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். உலகத்தில் இருக்கிற மனுஷங்க நிறைய பாவம் செஞ்சதுனால கோபமான இறைவன் தண்ணீரின் மூலமாக உலகத்தை அழிக்க திட்டமிடுறாரு. உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு நல்ல மனுஷன் நோவா தான் அப்படின்னு கண்டுபிடிச்சு அவனுக்கு ஒரு பெரிய கப்பல் செய்ய சொல்லி உலகத்தை அழிக்கும் போது நீயும் உன் குடும்பத்தார் மட்டும் நீங்கள் தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு முன்னாடியே எச்சரிக்கிறாரு இறைவன். அதே போல் அதி தீவிரமான மழை வந்து பெய்து உலகம் முழுக்க பெய்து எல்லா நாட்டிலையும் பெய்து உலகமே தண்ணீரில் வந்து மூழ்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் நோவா மற்றும் அவனுடைய குடும்பத்தார் தப்பிச்சுக்கிறாங்க. நோவாவுடைய இந்த கதை நம்புறதுக்கு கடினம் தான். ஏன்னா இது உண்மையாக நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. குமரிகண்டத்திலேயோ கபாடபுரத்திலேயோ கடல் சீற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த அழிவுல தப்பிச்சு போன நோவா அப்படிங்கிற தமிழனுடைய கதை தான் புனைவுகளோட பிற்காலத்தில் எபிரேய மொழியின் ஒரு புராண கதையாக மாறி போயிருக்கு அப்படிங்கிறது தான் ஆசிரியர் இந்த கதையின் மூலமாக நம்ம இடத்துல சொல்ல வர்றது. நோவான்ற பெயருடைய அர்த்தத்துடைய வேர்ச்சொல்ல ஆசிரியர் குறிப்பிடுறாரு. நோவா அப்படிங்கிறது நாவாய் அப்படிங்கிற தமிழ் சொல்லுடைய திரிபு சொல் தான். இன்னைக்கு நேவி அப்படின்னு நம்ம பயன்படுத்துகிற ஒரு சொல்லானது இந்த நோவா அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. நோவா அப்படிங்கிறது நாவாய்ங்கிற தமிழ் சொல்லுடைய மூலத்திலிருந்து பிறந்தது தான் அப்படின்னு ஆசிரியர் குறிப்பிடுறாரு. இந்த நேவி அப்படிங்கிறது கப்பலை குறிக்கிற ஒரு சொல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நோவாவுடைய கதையிலையும் கப்பல் ஒரு முக்கிய பங்காற்று இருக்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதே போல் விவிலியத்தில் நோவா கிழக்கு திசையிலிருந்து வந்தான் அப்படிங்கிறத ஐந்து முறை விவிலியம் வந்து குறிப்பிடுது. இந்த கிழக்கு திசை அப்படிங்கிறது குமரி கண்டத்தை தான் குறிக்குதுன்னு ஆசிரியர் மசோ விக்டர் அவர்கள் சொல்றாரு. இதன் சாரமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கடல் சீற்றம் குமரி நிலத்துல ஏற்படும் போது இங்கேருந்து சிதறி போன தமிழர்களில் ஒருத்தனா அந்த நோவா இருந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இதற்கு தொல்லியல் சான்றாக நமக்கு ஒரு சான்று ஆசிரியர் சுட்டி காட்டுறாரு. பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூம்புகாரில் கடலுக்கு அடியில் வளமான உலகின் முதல் நாகரிக நகரம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத இங்கிலாந்து நாட்டு ஆழ்கடல் ஆய்வாளர் கிரஹாம் ஹான்காக் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கிறாரு. பல சங்க இலக்கிய பாடல்கள்லையும் குமரி கண்டம் இருந்ததுக்கான சான்றுகளை நம்ம பார்க்க முடியும். குமரி கண்டம் இருந்து அழிந்து போனதற்கான சான்றுகளை நம்ம மூன்று தமிழ்ச் சங்கங்களை கூட எடுத்துக்கலாம். முதல் தமிழ்ச்சங்கம் குமரிக்கண்டத்தில் நடந்ததும், இரண்டாம் தமிழ்ச்சங்கம் கபாடபுரத்தில் நடந்ததும், மூன்றாம் தமிழ்ச்சங்கம் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்டு அங்கே இலக்கணமும் இலக்கியமும் பாடப்பட்டதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இரண்டாம் தமிழ்ச்சங்கமான கபாடபுரம் இருந்தது இன்றைய மாலத்தீவுகள் தான் அப்படின்னு ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. குமரிக்கண்டத்தில் கடல் சீற்றம் ஏற்படும் போது அங்கிருந்த பாண்டிய அரசனும் மக்களும் தப்பிச்சு கபாடபுரத்துக்கு வந்து குடியேறுறாங்க. கபாடபுரமும் அழிந்து போகிற பிறகு இன்றைக்கு இருக்கிற மதுரையை தலை தலைநகராக வச்சு ஆட்சி செய்கிறாங்க பாண்டிய அரசர்கள். பாண்டிய அரசர்கள் இருந்து தம் அடுத்தடுத்த தமிழ் மன்னர்கள் கிளைத்து வர்றாங்க.